உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த 9 மாதம் வரை உங்கள் வாழ்க்கையில் உய்யாரமாய் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்து வண்ணம் தான் இருந்தன. மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகத்தில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தை அபதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் மகா பாக்கியமாகலும் மெகா பாக்கியசாலிகளும் மகா யோகவான்களாகவும் இருக்கின்றீர்கள். பிரியமானவர்களே, இன்னும் 10 நாட்களில் உங்கள் வாழ்க்கை பரவலான பல வழிகளில் பணக்கார யோகமும் நிதர்சனமான தனக்கார யோகமும் நிதர்சனமான பதவி யோகம் கொடுத்து நான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இன்னும் 10 நாட்களில் வரும். 11ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 11ஆம் தேதி உங்கள் வாழ்க்கை மிகவும் குபேர துல்லிய ராஜமாய் மாறப்ப. எப்படி எனில், உங்கள் ராசிக்கு 2 கூடிய தனாதிபதி, 11க்குள் லாபாதிபதி, 2 காரகத்தை பெறுவது கீர்த்தி சிறிவரானும் மூர்த்தி பெரியவர்கள் புதன் பகவான். அவர் கன்னியில்தான் அதி உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதனுக்கு இரண்டாம் வீட்டில் 20 நாட்கள் புரட்டாசி 1 வரை உங்கள் ராசி இருப்பதே மிகச் சரளமான பணக்கார யோகம். தனாதிபதி தனை கொண்டு அவை 2க்குரியவரும் 11க்குரிய தன வீட்டில் உட்கார்ந்து கொண்டு 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது மறைமுக வழி வருமானம், உயிர் வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், வெளிநாட்டு டாலர் வருமானம், வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய அந்நிய நாட்டிலுடைய கரன்சி வருமானத்தெல்லாம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டப்படுகிறது. எப்படி கொட்டும் என்றால், ஏற்கனவே நீங்கள் கிரிப்டோ கரன்சி போன்ற பிட்காயின் போன்ற பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்பெனியில் காயின்ஸ்களை வாங்கி போட்டிருந்தாலும் அவையெல்லாம் லட்சத்தில் வாங்கிறதை இனி கோடிகளில் மாறக்கூடிய நேரங்கள். அதாவது 1000 ரூபாய்க்கு வாங்கின காயின் உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மாறக்கூடிய காலங்கள்லாம் இந்த இன்னும் 10 நாட்களிலிருந்து அங்கிட்டு ஒரு 20 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையை ஒய்யாரமாய் மிகவும் குபேர துல்லியமாய் உங்கள் புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் பெற்று அவருடைய 3 சாரத்தில் வரும்பொழுது அஸ்தம், சித்திரை மற்றும் உத்திரம் சாரத்தில் வரும் காலங்கள்லாம் உங்களுக்கு பணமழையை நனைய போறீங்க. மிகப்பெரிய தனக்காரனாய் வரப்போறீங்க. மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக நீங்கள் வரப்போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவருக்கு மத்தியில் நீங்கள் உயர்ந்து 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 பரவு கழுகளைப் போல செட்டைகள் அடித்து வளரக்கூடிய உயரக்கூடிய நேரங்களெல்லாம் இன்னும் 10 நாட்களில் வருகின்றது. மிகப்பெரிய ராஜாவாய் நீங்கள் வளம் வரப்போறீங்க. எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டு, எந்த இடத்தில் அவமானப்பட்ட அந்த இடத்தில் நீங்கள் ராஜ மரியாதை வாழ்ந்து மிகப்பெரிய ராஜாவாய் நீங்கள் வளம் வரப்போறீங்க. சில simmarasiக்காரர்கள் திடீரென்று அடுக்குமாடி சொத்தை அமைக்கும் நேரமும், சிலருக்கு அரசியல் நிதர்சனமாக ராஜாங்க பதவியோகம் கிடைக்கும் நேரமும், சமுதாயத்தில் மிகப்பெரிய பதவியோகமும், வாகனத்தை புதிதாக மாட்டி புதிய தேர் போன்ற கார் வாகனத்தை அமைக்கக்கூடிய நேரமும், பங்களா போன்ற வீடை அமைக்கக்கூடிய நேரங்களையும் இந்த காலகட்டங்களில் குரு பகவானும் உங்களுடைய புதன் பகவானும் தகின. அதனால்தான் கீர்த்தி சரியவராலும் புதன் பகவான் உச்சம் பெறும் ராசியில் அம்சம் பெற்ற மகா நடிகர்களாக இருக்கின்றார்கள். மகா வல்லமை பெற்ற கலைத்தாயின் சரஸ்வதி தாயின் அம்சம் பெற்றவர்கள் இவர்களே. கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பல பல எமக்கருளே, செல்வம் கொழிக்கும் திருமகளே, சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே. கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பல பல எமக்கருளே, செல்வம் கொழிக்கும் திருமகளே, சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு கல்விக்குரிய கலைமகள் சரஸ்வதி உங்கள் நாவில் வந்து இன்னும் 10 நாட்களிலிருந்து பல வழிகளில் தனாதிபதி யோகமாகவும் ராஜாங்க பதவி யோகத்தை கிடைத்து நீங்கள் யார் என்பதை இன்னும் 10 நாட்கள் வந்து புரட்டாசி 30க்குள் உங்கள் வாழ்க்கையை ஒய்யாரமாய் மாற்றுகிறார்கள். உங்கள் ராசிக்கு ராசிநாதனாய் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 17/9/2025 புரட்டாசி 1 14 நாட்களில் இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கின்றார். ராசிநாதன் தன வீட்டில் வரும்போது சூரியனும் புதனும் இணைந்து புதாத்திய யோகத்தில் 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பதவியிலா நிதர்சனமாக ராஜயோகமும் ஆளடிமை யோகமும் ஐஸ்வர்ய யோகமும் அரசாங்கத்தின் அஷ்ட ஐஸ்வர்ய அரசாங்கத்தின் ஆதரவு, சுத்தத்தின் ஆதரவு, நட்பின் ஆதரவு, தானிய ஐஸ்வர்யம், சொர்ண ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம், ஆளடிமை ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஐஸ்வர்யங்களையும் கிடைத்து தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யலட்சுமியிலும் உங்கள் வீட்டில் தங்கக்கூடிய மகா பால்பாக்கியம் கிடைத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்களெல்லாம் இன்னும் 10 நாட்களில் வருகிறது. சகோதர நீங்கள் இந்த அலைபேசி வீடியோவை உலகத்தில் எந்த மொழியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் நீங்கள் மகா பாக்கியவான்கள், மிகா பாக்கியசாலிகளா, மகா யோக்கியசாலிகளா இருக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம். ஏனெனில் இது காலபுருஷனுக்கு 5 அல்லவா? யோகஸ்தானத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அது யோகாதிபதி தனயோகத்தையும் மிகப்பெரிய ராஜாங்க யோகத்தையும் ஆளடிமை ஐஸ்வர்யம் கொடுத்து அனைவரும் வியக்கும் வண்ணமாக மிகப்பெரிய ராஜாவாய் வருவது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்கள் இந்த கலியுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய மன்னராய் என்று பூத்த தென்னராய் வாழ்ந்து மன்னாதி மன்னராய் வளம் வளப்போறீங்க. மன்னவனாய் வாரும் தென்னவனாய் வாரும் புகழ் பெற போறீங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த சிகரங்கள் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடிப்பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும் என்று சொல்லும்போது நீங்கள் இனிமேல் அன்பை வளர்க்கக்கூடிய நேரமும், பண்பை வளர்க்கக்கூடிய நேரமும், பணிவாய் வளரக்கூடிய நேரமும், உயர்வாய் இருக்கக்கூடிய நேரமும், தாழ்மையில் இருந்த நீங்கள் ராஜாவாய், மிகப்பெரிய தகரமாய் இருந்த நீங்கள் தங்கமாய் ஜொலிக்கக்கூடிய நேரமெல்லாம் 10 நாட்களில் வந்துவிடும். சகோதர சகோதரர்களை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் திருப்பதி ஏழுமலையான் ஆலயம் சென்று திரு வெங்கடாசலபதியை நீங்கள் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தினமும் ஒரு லட்டு பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து அந்த லட்டை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் ஏழுமலையானை நினைத்து நீங்கள் விரதமும் இருக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியாய் இருந்த, வெற்று வாழ்க்கையாய் இருந்த நீங்கள் இனிமேல் வெற்றி வாழ்க்கையில் ஜொலித்து லட்சுமி கடாட்சியத்தால் மிகப்பெரிய தனக்காரனாய் என்றும் வரக்கூடிய பணக்காரனாய் வரப்போறீங்க. இந்த காலகட்டங்களில் சிலர் தனி தொழிலை விரிவுபடுத்துவாங்க. சிலர் சொந்த தொழிலுக்காக முதலீடு செய்யக்கூடிய வங்கிகளில் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கிப்பட்ட சொத்து சொல்லலாம் இந்த நேரங்களில் மிகப்பெரிய பணக்கார கமிஷன் கான்ட்ராக்ட்லாம் வெறும் பணத்தை குவிப்பீங்க இந்த சிம்மராசினர். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் ஜொலிப்பாய், பளபளப்பாய், கிலுகிலுப்பாய் வளரக்கூடியவராக வாழக்கூடியவராக இருக்கின்றார்கள். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு மிகப்பெரிய உன்னதராய், மிகப்பெரிய மகாவேந்தனாய் வளரக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்களில் உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து மூக்குக்கு மேல் விரல் வச்சு, மூக்குக்கு மேல் உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி 1000 மடங்கு வளரப் போகின்றது. நீங்கள் இப்பொழுது இருக்கிற பார்த்திலும் இந்த உங்களுடைய விசேஷ காலங்கள் 1000 மடங்கு விசேஷமாய் வளர்ந்து உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்ந்த நிலைகளை அடையக்கூடிய காலங்கள்லாம் இப்பிரபஞ்சம் உங்களுக்கு வைத்திருக்கின்றது சகோதர சகோதரிகளை. அந்த வகையில் நீங்கள் மகா புண்ணியம் பெற்ற நீங்கள் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பொங்கல் கொடுத்து அது பசுமாட்டிற்கு வாழை தொட்டு வணங்கி வர வேண்டும். கோமாதா படத்தை வீட்டில் வைத்து வழிலாம், காமதேனு படத்தை வீட்டில் வைத்து வழிலாம். அருகிலுள்ள புற்று ஆலயம் சென்று புற்றுள்ள பாம்புக்கு பால் வைத்து நீங்கள் அங்குள்ள புற்றுவை வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகம் பல கிடைத்து தடைகள் பல விலகி உங்களுக்கு அம்மணி அருளினாலும் மகாலட்சுமியின் மகிமையினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம், பணயோகம், பணக்காரையும் கிடைக்கப் போகிறது. இந்த கட்டுகள் நீங்கள் இன்னும் பணமழையில் நனைய இன்றும் நீங்கள் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய மதுரை கள்ளழகர் கோவில் இருக்கும் அந்த கள்ளழகரை சென்று வழிபட்டு வர வேண்டும். அவருடைய மகிமை பொருந்திய அவருடைய முகத்தை நீங்கள் பார்த்து வரும் பொழுது உங்களுக்கு பொன்னாபரண யோகம், மண்ணாபரண யோகம் கிடைக்கும் திண்ணம். இதை நீங்கள் மனதில் ஏற்படுத்திக் கொள்வது ஒவ்வொரு நாளும் உங்கள் எண்ணம். மேலும் கும்பகோணம் அருகிலுள்ள திருவெண்காடு திருஸ்தலம் அவசியம் சென்று வாருங்க. இந்த 10 நாட்களுக்கு பிறகு ஒரு 20 நாட்களுக்கு திருவெண்காடு திருஸ்தலம் சென்று ஓம் கஜத்வஜா விஸ்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புதப்ர சோதயாத்து என்று புதன் பகவானை நீங்கள் மனதார வழிபட்டு வழிபடுறது உங்கள் வாழ்க்கை வெண்பட்டு வஸ்திரமாய் மிக பெரு ராஜாவாய் என்றும் பொறுத்த ரோஜாவா வந்து 1000 பேர் உங்களை வணங்கும் அளவுக்கு அசாத்தியமான வளர்ச்சி பெற்று மிகப்பெரிய திண்ணிய யோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் குபேர துல்லியங்க பெற்று மெகா கோடீஸ்வர தனப்பட்டியலில் நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.